வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்களில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மிக கடுமையான மழைப்பொழிவு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதுலேயும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம்லாம் சிவியராக வந்து பாதிக்கப்பட்டுச்சு. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியலை, வீடு ஃபுல்லாக தண்ணீர் வந்து சூழ்ந்துருச்சு, எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருந்தாங்க. இதை நம்ம பார்த்தோம். அப்போ நம்மளுடைய இந்திய விமானப்படை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஹெலிகாப்டர் மூலமாக சில பேரை வந்து மீட்டாங்க. சில பேருன்னு சொல்லக்கூடாது, கரெக்டாக புள்ளி விவரத்தோட சொல்லணும் அப்படின்னா ஆயிரக்கணக்கான பொதுமக்களை வந்து மீட்டாங்க நம்மளுடைய இராணுவம், விமானப்படை இவங்க எல்லாமே. அதில் ஒரு வீடியோவை நம்ம வந்து பார்த்துருப்போம். அதாவது ஒரு பிரெக்னன்ட் லேடியை வந்து நம்ம இந்திய விமானப்படை வந்து மீட்டிருப்பாங்க. மீட்டு மதுரையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய் வந்து அட்மிட் வந்து பண்ணுறாங்க. அந்த பிரெக்னன்ட் லேடி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூன்று நாட்களாக ஒழுங்காக வந்து சாப்பிட முடியலை. ஏன்னா காரணம் என்னன்னா வீட்டை விட்டு வெளியே போக முடியலை, ஃபுல்லாக தண்ணி, மாடியில் தான் இருந்திருக்காங்க. அவங்கள வந்து மீட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அந்த பெண்ணுக்கு அழகான ஒரு பையன் வந்து பிறக்கிறாரு. இப்போ பாஜகவை சேர்ந்தவர்கள் அங்கே போய் வந்து பையன் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையில் போய் விசாரிக்கும் போது அவங்க வந்து அழுதுகிட்டே, அந்த பெற்றோர்கள் வந்து அழுதுகிட்டே, ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து உங்களுடைய இராணுவம் வந்து எங்களை மீட்கலை அப்படின்னா நான் நிச்சயமாக இறந்து போயிருப்பேன், நான் செத்துருவேன் தான் நினச்சேன். ஆனால் எந்த சாமி புண்ணியமோ மத்திய அரசாங்கம் அந்த ஹெலிகாப்டரை வந்து அனுப்பி எங்களை வந்து காப்பாற்றுனாங்க, எங்களுக்கு அழகான ஒரு பையன் வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அந்த பையனுக்கு மோடியுடைய பேரை வந்து வச்சிருக்கோம், நரேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமருடைய பேரை நான் வந்து சூட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அம்மா வந்து சொல்றாங்க, தாய் வந்து சொல்றாங்க. அந்த வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இந்த ஃபர்ஸ்ட் டாப்பிக்கை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளான போது நம்மளுடைய இந்திய விமானப்படை, தேசிய பேரிடர் மீட்பு படை, கடலோர காவல் படை இவங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் சேவை வந்து பண்ணாங்க, பொதுமக்களை மீட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். அந்த வீரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு சல்யூட்டை நம்ம வந்து முன்வைக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் வந்து திறக்கப்பட இருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் அந்த விழால வந்து கலந்துக்க போறாரு. பிரதமர் மோடி அவர்கள், உத்தரப்பிரதேசத்துடைய ஆளுநர், உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அயோத்தி ராமர் கோவில் இருக்குல்ல, அந்த ராமர் கோவில் ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவுல ஐம்பத்தி எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல மூன்று ஃப்ளோரா பிரம்மாண்டமா கட்டுறாங்க. சூப்பரா வந்து கட்டுறாங்க. ஒரு சின்ன உலோகம் கூட இந்த கட்டுமான பணிக்கு அந்த கட்டுமானத்துல வந்து இல்லையா, முழுக்க முழுக்க கற்களாலேயே அதை வந்து கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர்கள் இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு வருவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வருவதற்கு வாய்ப்பு வந்து கிடையாது. நேற்று கூட கபில் சிபல் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ராமர் எங்களுடைய என்னுடைய இதயத்தில் இருக்காரு, ஸோ அதை வெளியே வந்து காட்டணும், அதாவது போய் வந்தாதான் ராமருடைய பக்தி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கபில் சிபல் சொல்லியிருக்காரு. அப்ப இதற்கான மறைமுக அர்த்தம் என்ன? வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் மறைமுகமாக கபில் சிபல் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாஜக பதிவுகள் போட்டாங்க. இதை நான் நேத்தே சொல்லியிருக்கேன். இப்போ என்ன அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஹெட் இருக்காரு பார்த்தீங்களா, சீதாராம் யெச்சூரி, அவருடைய பேரிலேயே சீதாராம் அப்படிங்கிறது இருக்கு. அவர்கிட்ட போயிட்டு விஸ்வ ஹிந்து பரிஷத் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அழைப்பை சீதாராம் யெச்சூரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சீதாராம் யெச்சூரி என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு? மதம் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. மதசார்பற்ற நாடு இந்தியா அப்படிங்கிறது. மத விவகாரத்துல அரசாங்கம் தலையிடக்கூடாது. பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர், உத்தரப்பிரதேசத்துடைய ஆளுநர் இவங்கெல்லாம் அங்கே வந்து கலந்துக்கிறாங்க, எங்களையும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப மத விவகாரத்துல நாங்கெல்லாம் தலையிடுற மாதிரி இருக்கு, மதம் அப்படிங்கிறது அவங்க அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சீதாராம் யெச்சூரி அவர்கள் ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு, அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. அதாவது மத சம்பந்தப்பட்ட விவகாரத்துல அரசாங்கம் தலையிடக்கூடாதான். இப்ப சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு நெட்டிசன்கள் என்ன கேள்வி தெரியுமா எழுப்புறாங்க? சரி ஓகேங்க, மத விவகாரத்துல அரசாங்கம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்காக ஹிந்து கோவில்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கோவில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில் இருக்குல்ல, அந்த கோவில் ஏன் ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருக்கு, ஏன் கவர்மெண்டுடைய கண்ட்ரோல்ல இருக்கு? சீதாராம் யெச்சூரி அவர்கள் இதற்கு எதிராக ஒரு அறிக்கை வந்து விட வேண்டியதுதானே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க, உடனடியாக கண்ட்ரோல் வந்து பண்ணக்கூடாது, அந்த முடிவுல இருந்து பின்வாங்குங்க, எப்படி மத விவகாரத்துல அரசாங்கம் வந்து தலையிட முடியும் அப்படின்னு அப்ப கேள்வி கேட்டுக்கலாம்ல. அப்பெல்லாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்க, நார்மலா இப்படி வந்து உபதேசம் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அயோத்தி ராமர் கோவில் அப்படிங்கிறது நீதிமன்றம் வந்து சால்வ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. ஓகே, இஸ்லாமியர்களுக்காக மசூதியும் பிரம்மாண்டமாக ஒரு பக்கம் வந்து கட்டப்படுது, அயோத்தியில ராமர் கோவில் வந்து கட்டப்படுது. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியுடன் அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்படுவதை, அந்த திறப்பு விழாவை ஏற்கணும், எல்லாம் மகிழ்ச்சியா செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை, என்னுடைய ஒப்பீனியன். இதுல அயோத்தி ராமர் கோவிலை வடிவமைச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த சிற்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, சிற்பி கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. என்ன கேள்வி? தஞ்சாவூர் பெரிய கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், இதெல்லாம் எவ்வளவு ஆண்டுகளாக நிலைத்து நிற்குது, எவ்வளோ பெரிய பெரிய இயற்கை பேரிடர்லாம் வந்துருச்சு, இருந்தாலும் சூப்பராக வந்து இருக்கு. அது மாதிரி அயோத்தி ராமர் கோவில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய அரசர்கள் எவ்வளவு வேற லெவல், எத்தனை வருடங்களாக நம்மளுடைய தஞ்சாவூர் பெரிய கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்லாம் வேற லெவலில் கம்பீரமாக இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த அளவுக்கு தமிழ் மன்னர்கள் கட்டிடக்கலையிலெல்லாம் சிறந்து வந்து விளங்குனாங்க. ஸோ அதை தான் ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு அயோத்தி ராமர் கோவிலை வடிவமைத்த சிற்பிக்கிட்ட நிருபர் வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. அந்த வடிவமைப்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள், இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நிச்சயமாக அயோத்தி ராமர் கோவிலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இயற்கை பேரிடர், புயலாக இருக்கட்டும், வெள்ளமாக இருக்கட்டும், நிலநடுக்கமாக இருக்கட்டும், என்ன வந்தாலும் அயோத்தி ராமர் கோவிலை அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு நவீன டெக் டெக்னாலஜியோட ஃபென்டாஸ்டிக்காக கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான வார்த்தை சொல்லியிருக்காரு. கோவில் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கட்டிடம் மட்டும் கிடையாது, ஒரு கட்டடம் கட்டுறது மட்டும் கிடையாது. கோவிலில் வந்து ஒரு வைப்ரேஷன் வந்து இருக்கணும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்களே, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மாதிரி இருக்கும். ரொம்ப அமைதியாக இந்த கோவிலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்தாலே பிரச்சனை நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி கோவிலுக்குள்ளே போனால் நிம்மதி வந்து கிடைக்கணும், அந்த வைப்ரேஷன் அதிர்வலையை வந்து அந்த கோவில் வந்து உருவாக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மாதிரி அயோத்தி ராமர் கோவிலை கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடிவமைப்பாளர் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அவருடைய பேர் வந்து சந்திரகாந்த் சோமபுரா, அதான் அவருடைய பேர். ஓகே, அதனால ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செலிப்ரேஷன் வந்து இருக்கு. சிறப்பாக அயோத்தி ராமர் கோவிலுடைய அந்த திறப்பு விழா இருக்கணும் அப்படிங்கிறத இறைவன்ட்ட வந்து வேண்டிட்டு, வருகின்ற முப்பதாம் தேதி அயோத்தியில ஏர்போர்ட் வந்து பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைக்கிறாரு. ஓகே, அயோத்தி ராமர் கோவில் வந்துச்சுன்னா இந்தியா முழுவதும் இருந்து பல பேர் வந்து இங்கே போய் சாமி வந்து கும்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வசதியாக ஏர்போர்ட்டை வந்து அயோத்தியில வந்து மத்திய அரசாங்கம் கட்டிக்கிருக்காங்க. அதனுடைய திறப்பு விழாவை முப்பதாம் தேதி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் திறந்து வைக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை புறக்கணிக்காம அங்கே போய் வந்து கலந்துக்கணும். தமிழக முதலமைச்சர் stalin அவர்களும் அங்கே போய் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறதா மக்களுடைய விருப்பம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.